ஓம் சக்தி. நமது நிகழ்ச்சியில் ஈரோட்டை சேர்ந்த சக்தி தனுஷ்மதி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். தனுஷ்மதி சக்தி, நீங்க பேசலாமா?
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் வந்து ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில இருக்கிறேன். என்னோட பேர் வந்து தனுஷ்மதி. வாய்ப்புக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அம்மாக்கு. நான் எப்பவுமே அம்மாவை வேண்டும் போது நன்றி தெரிவிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா நமக்கு என்ன வேணும் எல்லாமே கேட்பேன். நான் வந்துட்டு 6 வருஷமா வந்துட்டு மாலை போட்டு போயிருக்கேன். ஆனா ஒரு 8 வருஷமாவே கும்பிட்டு இருக்கேன். ஆனா மாலை போட்டு போனது ஒரு 6 வருஷம் தான். முதல் முதல்ல எங்க வீட்டுல இருந்து நான் தான் மாலை போட்டு போனேன். ஒரு 8வது படிக்கும் போது எங்க ஸ்கூல்ல வந்துட்டு எங்க கிரிஜா மிஸ் சொல்லிதான் வந்துட்டு அம்மாவோட அற்புதங்கள் பத்தி சொல்லிதான் எனக்கு வந்து அம்மா மேல ஈர்ப்பு அதிகமாச்சு. அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே கிரிஜா மிஸ்னாலதான். அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தான் சக்தி ஒளி புக் கொடுத்து எங்களுக்கெல்லாம் வந்து அம்மாவை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எங்க நவராத்திரி பூஜையில எல்லாம் வந்துட்டு லட்சார்ச்சனை பண்றதுக்கு வந்துட்டு எப்படி நல்லா சொல்லுவாங்க. நாங்க வந்துட்டு நவராத்திரி பூஜை பண்றது இல்லாம மத்த எங்களோட குடும்பம் சார்ந்த எல்லாத்துக்குமே வந்து சொல்லி இப்ப எல்லாருமே நவராத்திரிக்காக வந்து லட்சார்ச்சனைக்கெல்லாம் கொடுத்து பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு போய் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 6 வருஷம் மாலை போட்டு போயிட்டு வந்ததே, தொடர்ந்து நான் போயிட்டு வந்ததே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எங்க வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 வருஷம் தான் விடுறதா சொன்னாங்க. ஆனா வந்து அம்மா வந்து என்னைய 6 வருஷமா வந்து வரவழைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் மட்டும்தான் எங்க வீட்டுல இருந்து மாலை போட்டே போயிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எங்க வீட்டுல வந்து நானும் எங்க அப்பா, அம்மா, என் தங்கச்சி 2 பேர் இருக்காங்க. எல்லாருமே மாலை போட்டு போயிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒரு வருஷம் மாலை போட்டு போயிட்டு வந்துட்டாங்க. நான் மட்டும்தான் 6 வருஷம் போயிட்டு வந்திருக்கேன். அம்மா வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கனவுல வந்து காட்சி கொடுத்தப்ப விஸ்வரூப காட்சியா கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோனையுமே கனவுல வர்றதெல்லாம் வந்து சாதாரணம் கிடையாதுன்னு எங்க மிஸ் சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சது. வானம் ஃபுல்லா அம்மா இருக்கிற மாதிரி பங்காரு அம்மாவோட உருவம் வந்து வானம் ஃபுல்லா இருந்து எனக்கு இப்படி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி காமிச்சாங்க. அது வந்து விஸ்வரூப காட்சின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் கனவு. நான் வந்து அது மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி அம்மா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நேர்ல பார்த்தது வந்து வெள்ளகோயில் சக்தி பீடம் திருக்கோடமலைக்கு வந்து நான் அம்மாவை வந்து பார்த்தேன். அம்மாவை வந்துட்டு நான் பாத பூஜை எல்லாம் பண்ணணும்னு நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா அதுக்கான வாய்ப்பு இன்னும் எனக்கு கிடைக்கல. ஆனா வந்து நேர்ல பார்த்து என்னை ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி நான் 9th 11th இந்த மாதிரி அதுல எல்லாம் டேலண்ட் எக்ஸாம் எல்லாம் எழுதியிருக்கேன். அது எல்லாத்துலயுமே நான் அம்மா வேண்டிட்டு தான் நான் எக்ஸாம் எழுத போவேன். அது எல்லாத்துலயுமே நான் செலக்ட் ஆகி ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் எல்லாமே எனக்கு வந்து கிடைக்கும். அங்க நிறைய பேர் எழுத போவேன். அதுல வந்து நான் செலக்ட் ஆகியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ 12th படிக்கும்போது வந்து நான் பப்ளிக் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கணும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி காலையில விடிய காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு அம்மா வந்து மந்திரம் படிக்க சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்டா இருந்தேன். 11th normal ஸ்கூல்ல படிச்சு அப்புறம் வந்து district model school hostel school தான் நான் போனேன். டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூல்ல அங்கேயே ஹாஸ்டல் இந்த மாதிரி எல்லாம் நான் எதுவுமே பார்க்கல. அம்மாவோட படத்தை வச்சு நான் அங்கேயே விளக்கேத்தி அங்கேயே அம்மாவை வந்துட்டு கும்பிட்டு மந்திரம் எல்லாம் படிப்பேன். விடிய காலை அம்மா மூல மந்திரம், அப்புறம் அடிகளார் போற்றி எல்லாமே 1008 மந்திரம் எல்லாமே படிப்பேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு அம்மாவை வந்துட்டு நான் கும்பிட விட மாட்டேன். எப்பவுமே மந்திரம் படிப்பேன். செவ்வாய்க்கிழமை காலையில வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு நான் விரதம் இருப்பேன். அதே மாதிரி நவராத்திரியிலயும் வந்துட்டு 11 நாள் வந்து விரதம், காலையில வந்து விரதம் இருப்பேன். இதனால வந்து அம்மா எனக்கு நிறைய வந்துட்டு அற்புதங்கள் வந்து நடத்தியிருக்காங்க. நான் வந்து எப்போல்லாம் சோகமா இருக்கணும், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு நான் டவுனா இருந்தாலுமே அம்மா வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ்ல வைக்கிறதாலோ எனக்கு வாட்ஸ்அப்ல வர குரூப்ல வரதா இருக்கட்டும், யூடியூப்ல நான் பாக்குற வீடியோஸா இருக்கட்டும், என்னோட கனவுலையா இருக்கட்டும், அம்மா வந்துட்டு எனக்கு நிறைய நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு வந்து தைரியம் சொல்ற மாதிரி நிறைய நடந்திருக்கு. நான் 10th படிக்கும்போது 450 மார்க் வாங்கினேன். அதுவும் அம்மாவோட அருளால தான். நான் மார்க் ரொம்ப கம்மியாகும்னு தான் நினைச்சேன். ஆனா அம்மாவோட அருளால நான் 450 மார்க் வாங்கினேன். அதை வந்து நான் சக்திவெளியில் எழுதியிருந்தேன். அது வந்து சக்திவெளி புக்லயும் வந்துட்டு வெளியாயிருந்துச்சு. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்ப நான் காலேஜ் வந்துட்டு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர்ல படிக்கிறேன். ஜாகிரபி நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அம்மா வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த கோர்ஸ் கிடைக்க வச்சுட்டாங்க. அதே காலேஜ்ல நான் அந்த ஒரு கோர்ஸ் மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். அதுவும் எனக்கு கவுன்சிலிங்லேயே கிடைச்சிருச்சு. நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், எனக்கு ஜாகிரபி வந்துட்டு வராதோ அந்த மாதிரி. நான் வந்து நான் ஜாகிரபி ஸ்டூடெண்ட். ஆனா அங்க என் கூட இருக்கிற எல்லாருமே ஜாகிரபி படிச்சவங்க. ஆனா வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லயே வந்துட்டு நான் பயந்துட்டு இருந்தேன், நம்ம வந்து ஜாகிரபி படிக்காம வந்திருக்கோம் 11th 12th மத்தவங்க எல்லாம் நல்லா படிச்சிருப்பாங்க, நம்ம எப்படி நல்லா படிக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல வந்து நான் தான் வந்து அதிக பர்சன்டேஜ் வாங்கி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன். அதே மாதிரி செகண்ட் செமஸ்டர்லயும் வந்து இப்ப ஸ்டேட் எக்ஸாம் வந்து எனக்கு ரொம்ப டஃபா இருந்துச்சு. எப்பயுமே நான் அம்மாட்ட வந்து நல்ல மார்க் வாங்குவேன் வந்து அம்மாட்ட சொல்லுவேன். ஆனா இந்த ஒரு டைம் தான் அம்மா என்னை எப்படியாவது பாஸ் பண்ண வச்சிருங்க அப்படின்னு நான் கேட்க வேண்டிய நிலைமை எனக்கு வந்துருச்சு. இனிமே இப்படி நான் கேட்கவே மாட்டேன், அந்த அளவுக்கு நான் நல்லா படிச்சிருவேன் எல்லாம் நான் வேண்டினேன். அதே மாதிரி நான் ஜஸ்ட் பாஸ் ஆனா போடுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப ரிசல்ட் வந்ததுல நான் வந்து அதுக்கு 82% வாங்கியிருந்தேன் அந்த எக்ஸாம்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு என்னோட மட்டும் இல்லாம என் கூட இருக்கிறவங்களுக்கும் அம்மா வந்து நிறைய அற்புதம் நிகழ்த்தி இருக்காங்க. எங்க அப்பாவுக்கு வந்துட்டு தொடர்ந்து வந்து உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அம்மாவுக்கு மாலை போட்டு போயிட்டு வந்த டைம்லயும் கூட உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன இவங்க கோயிலுக்கு இத்தனை பேர் போனாங்க, இப்ப இப்படி எல்லாம் போனாங்க, அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனாலும் இப்படிதான் இருக்கு, ஹாஸ்பிட்டல் போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அதெல்லாம் காதுலயே வாங்கிக்க மாட்டேன். அம்மா வந்துட்டு எத்தனை கஷ்டம் கொடுத்தாலுமே அம்மா வந்து நம்ம கொடுக்கக்கூடிய கஷ்டம் எல்லாமே வந்து கம்மியா தான் கொடுக்குறாங்க. நமக்கு வரக்கூடிய அதிகபட்ச கஷ்டத்தை வந்து குறைச்சு நம்மளுக்காக வந்து குறைச்சுதான் கொடுத்துருக்காங்க அந்த கஷ்டத்தை எல்லாம் அப்படின்னு நினைப்பேன். போன ஜனவரி 26 அப்ப வந்து எங்க அப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வீட்டு முன்னாடியே தான் நடந்துச்சு. அப்ப வந்து அது கால் பிராக்சர் ஆயிடுச்சு, மாவு கட்டு போட்டு நடக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஒரு 3 months அதுலயே எங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அது வந்து கொஞ்சம் சரியாகி எங்க அப்பா அப்பதான் ஓரளவுக்கு ஒர்க் போற மாதிரி இருந்தாங்க. அப்ப வந்து என்னாச்சுன்னா இப்ப ஏப்ரல் 26 அப்ப வந்து வீட்டு முன்னாடியே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு. அது அவரா பண்ண தப்பு தான், தெரியாம அந்த ஃபயர் வீட்டுல தீ பத்த வைக்கும் போது வந்து மண்ணெண்ணெய் இது பெயிண்ட் கொஞ்சம் கலந்து வந்து அப்பா மேல ஃபயர் ஆயிடுச்சு. அப்ப வந்து ரொம்ப தீக்காயம் வந்து ரொம்ப அது பட்டுருச்சு. அப்பா ஃபுல்லாவே எரிஞ்சிருச்சு, ட்ரெஸ் எல்லாமே எரிஞ்சு. அப்ப நான் ஹாஸ்டல் இந்த காலேஜுக்குமே ஹாஸ்டல்ல தான் இருக்கேன். அதனால வந்து எனக்கு எப்படி என்னன்னு எதுவுமே தெரியல. வீடியோ கால்ல வந்துட்டு அப்பா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் வீடியோ கால் அப்பாவை பாக்குறேன். அப்பாவோட காயங்கள் எல்லாம் நான் பார்த்துட்டு அந்தப்ப நான் திரும்ப போயிட்டு தூங்கி எந்திரிக்கும் போது அம்மா கனவுல வந்து அந்த யூனிவர்ஸ் அந்த கோள்கள் எல்லாம் மிதக்கிற இடத்துல பங்காரம்மா உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும் பங்காரம்மாவோட அந்த வயிறு வந்து எனக்கு நல்லா தெரியுது. நான் உத்து பாக்குறேன். அப்ப வந்து அம்மாவோட வயிறுல வந்து எங்க அப்பா உடம்புல எப்படி காயம் இருந்துச்சோ, அப்பாவோட வயித்துல எல்லாம் எப்படி காயம் இருந்துச்சோ அதே மாதிரி அம்மாவோட வயிற்றுலயும் அந்த காயங்கள் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது. அப்பதான் நான் வந்து நினைச்சேன், அம்மா வந்துட்டு அப்பாவோட காயத்தை எல்லாம் நான் வாங்கிட்டேன், அப்பாவுக்கு வந்து நான் குறைச்சுதான் கொடுத்துருக்கேன் கஷ்டத்தை, நான் ஏத்துக்கிட்டேன் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ற மாதிரி எனக்கு. அதே மாதிரி அப்பாவுக்கு வந்து ரொம்ப தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. ஆனா காயம் வந்துட்டு ஓரளவுக்கு கம்மியா தான் இருந்திருக்கு. அது வந்து நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா வந்து எவ்வளவு கஷ்டம், எத்தனையோ கஷ்டங்கள் வருது, அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டல் போற நிலைமை வரும். ஆனா எப்பயுமே நான் சோர்ந்து போனதே இல்லை.
எதுனடா நம்மளுக்கு இப்படியே நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சதே இல்லை. அம்மா வந்துட்டு நமக்கு அம்மா இருக்காங்க, என்ன அம்மா வந்து நமக்கு எல்லாமே நல்லதுதான் பண்ணுவாங்க. எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நான் அதை வந்து அம்மா இப்படி நமக்காக இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி எங்க அம்மாவோட அம்மா அவங்களுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் ஒரு கட்டின்னு நினைச்சுதான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது டெஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லி தெரிஞ்சது. அதுக்கு வந்து ஒரு 6 டைம் திருப்ப ஊசி எல்லாம் போடணும், அது முடியெல்லாம் கொட்டிரும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்ப வந்து அந்த டைம்ல எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. நாங்க ரொம்ப நினைச்சேன், எங்க அம்மா எல்லாருமே அது ரொம்ப உடஞ்சிட்டாங்க அந்த டைம்ல. எங்க அம்மாவுக்கும் கூட அம்மா வந்துட்டு ஆறுதல் சொல்ற மாதிரி யூடியூப்ல வீடியோஸ், அப்புறம் அருள்வாக்கு வர்றது எல்லாமே எங்க அம்மாவுக்கும் வந்துட்டு அந்த டைம்ல ரொம்ப அம்மா வந்துட்டு என் கூடவே இருக்கிறத உணர்த்துனாங்க. என்னோட கனவுல வந்து அம்மா வந்துட்டு இளமையான தோற்றத்துல வந்து என் கூடவே நடந்து வர மாதிரி இருந்தாங்க. அப்ப என்னன்னா என்னோட இளமையான தோற்றத்துல என் கூடவே நடந்து வரும்போது உங்க அம்மா எங்க இருக்காங்க அப்படின்லாம் என்ன வந்து கேக்குறாங்க. உங்க அம்மாவை பாக்கணும் அப்படின்னு என்கிட்ட பேசிட்டு நடந்து வராங்க. அம்மாவே வந்து நம்ம கூட இவ்வளவு பக்கமா நடந்து வந்துட்டு நம்ம அம்மாவெல்லாம் கேக்குறாங்களேன்னு எனக்கு அவ்வளவு ஆச்சரியம். நான் அப்படியே கண்ணீரோட அம்மா கூட நடந்துட்டே வந்துட்டு சுத்தி எங்க அம்மா எல்லாம் இருக்காங்க. அந்த டைம்ல எங்க அம்மாய்க்கு வந்து எங்க பங்காரம்மா வந்து வேப்பிலை வச்சு எங்க அம்மாய்க்கு வந்து இப்படி ஒரு மந்திரிக்கிற மாதிரி பண்றாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது எங்க அம்மாய்க்கு வந்து அந்த கேன்சர் வந்துட்டு சரியாயிடும், அந்த ஆப்ரேஷன் பண்ணதோட எல்லாமே முடிஞ்சு, திரும்பி எதுவும் பண்ண வேண்டாம், ஊசி போடுறது அது இதுன்னு எக்ஸ்ட்ரா பண்ண சொன்னாங்க ஆப்ரேஷனுக்கு அப்புறமும். ஆனா அதெல்லாம் பண்ண வேண்டாங்கிற மாதிரி அம்மாவே வேப்பிலையில நானே உனக்கு மருந்து கொடுத்துட்டேங்கிற மாதிரி அம்மா வந்து என் கனவுல பண்ணாங்க. அப்பையில இருந்து எங்க அம்மாயி வந்துட்டு நல்லா இருக்காங்க, நார்மலா எப்பவும் போல வேலை செஞ்சுட்டு நார்மலா இருக்காங்க. அதனால அம்மாக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எங்க அத்தை வந்துட்டு பிரெக்னண்டா இருக்கிறப்ப எங்க ஃபேமிலியில யாருக்குமே பையனே கிடையாது, எல்லாருக்குமே பையன் வேணும்னு ஒரு ஏக்கம். அப்ப நானுமே நினைச்சேன், சரி நம்மளுக்கு ஒரு பையன் இல்லையே நம்ம ஃபேமிலியிலேயே அப்படின்னு நினைக்கும் போது அம்மா அந்தப்ப கனவுல வந்து சொன்னாங்க, உனக்கு என்ன எப்ப பார்த்தாலும் பையன் வேணும் பையன் வேணும்னு சொல்றீங்க, உங்களுக்கு பையன் தானே வேணும் இந்தா அப்படின்னு சொல்றாங்க. உடனே என் கையில ஒரு ஆண் குழந்தை இருக்கு. கரெக்டா எங்க அத்தை டெலிவரி டைம்ல எங்க பையன் பிறந்துட்டான், ஆண் குழந்தை தான் பிறந்துச்சு. அதனாலயே வந்துட்டு தம்பிக்கு வந்து சக்தி செழியன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சோம். நான் சொன்னதுனாலதான் அந்த பேர் வச்சாங்க. இந்த மாதிரி அம்மா சொல்லி இருக்கிறாங்க ஏற்கனவே அப்படின்னு சொன்னதுனால அந்த பேர் வச்சாங்க. அதே மாதிரி அம்மா ஒளி பேராற்றல் வடிவமா மாறுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்னோட கனவுல வந்துட்டு அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை ரொம்ப அப்படிங்கிற மாதிரி நியூஸ்ல சொன்னதா வந்து எனக்கு கனவு வந்துச்சு 1 இயர் முன்னாடியே. அப்ப வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணி, ஆனா அம்மா வந்து ஒளி பேராற்றலா ஆகுறப்ப வந்து நான் ஹாஸ்டல்ல இருந்தனால எனக்கு 2 டேஸ் கழிச்சு தான் அந்த மாதிரி தெரிஞ்சது. என்னால ஹாஸ்டல் இருக்கவே முடியல. அப்பயும் வந்து அப்பதான் எனக்கு அம்மா ஒளி பேராற்றலா மாறினது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு புரிஞ்சுது. நீ வந்து வேண்டிக்கோ, நீ வேண்டுனா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம என்ன வேண்டுறது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணும். நம்ம அவ்வளோ பெரிய ஆளா, நம்ம வேணும்னா எல்லாமே நடந்துருதா அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற அளவுக்கு நம்ம இருக்கிறோமோ அப்படின்னு எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அதே மாதிரி எங்க ஒரு சின்ன விஷயம் தான், ஸ்கூல் படிக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்கள எல்லாருமே வந்து ஓம் சக்தி கும்பிடுற ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து நீ அம்மா கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி எக்ஸாம் ஒன்று ரொம்ப டஃப், எக்ஸாம் வந்து கிட்டே வந்துருச்சு, நம்மளால படிக்கவே இல்லை, ஒரு ரிவிஷன் எக்ஸாம் தான், அதுக்கே வந்துட்டு என்கிட்ட அந்த எக்ஸாம் தள்ளி போகணும்னு வேண்டிக்கோ அப்படின்லாம் கேட்பாங்க. நான் வந்து அம்மாட்ட வந்து நியாயமான வேண்டுதல் மட்டும்தான் வேண்டணும், இந்த மாதிரி வேண்டுதல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். பங்காரு அம்மாவோட பர்த்டே வந்து மார்ச் 3, என்னோட பர்த்டே வந்து மார்ச் 4. நான் வந்து என்னோட பர்த்டே அவ்வளோக்கா செலிப்ரேட் பண்ண மாட்டேன். அம்மாவோட பர்த்டேக்கு தான் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்க இனிப்பு வளம் எல்லாத்துக்கும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அடிகளார் ஜெயந்தின்னு சொல்லி இனிப்பெல்லாம் வந்து கொடுப்போம். அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம ஒரு நாள் முன்னாடியே பிறந்திருக்கலாமோ அப்படின்னு கூட தோணும். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து ஜனவரி வந்து எனக்கு ஜனவரிக்கு அப்புறம் ரொம்ப ஒரு கஷ்டம் வந்துச்சு. வாழ்க்கையே ஒரு திருப்புன மாதிரி இருந்துச்சு. அந்த கஷ்டத்துல வாழ்க்கையே அந்த இது வந்து என் வாழ்க்கையிலேயே நடக்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்படி ஒரு விஷயம் வந்து வாழ்க்கையில நடக்கிற சூழ்நிலை வந்துச்சு. அப்ப வந்து நான் ரொம்ப அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அப்ப அம்மாவை கேட்டுதான் எல்லாமே பண்ணோம், ஆனா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா வந்து அம்மா திரும்ப திரும்ப வேண்டுனப்ப தெரிஞ்சது, அது என்னோட ஒரு கஷ்டம் வந்து போக்குக்காக, என்னோட கஷ்டத்தை போக்குறதுக்காக தான் அந்த கஷ்டமே வந்திருக்குன்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. நான் ஒரு தப்பான பாதையில போயிருப்பேன் அந்த டைம்ல. அம்மாவோட அருளாலதான் வந்து திருப்பியும் வந்து அம்மாவோட அருளாலதான் நான் திரும்பவும் அந்த பழைய பாதையில நல்ல பாதைக்கு திரும்ப வந்தேன். அம்மா வந்து எப்பவுமே என் கூட இருக்கிறாங்க அப்படிங்கறது வந்துட்டு நான் அப்பதான் வந்து உணர்ந்தேன். அதே மாதிரி அம்மாவை மனசார கும்பிட்டா எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதுலதான் புரிஞ்சுக்கிட்டேன். அம்மாவோட பாதம் தொட்டு கும்பிடுற மாதிரி எனக்கு கனவு வந்திருக்கு. கனவுலயே நிறைய வந்து எனக்கு அம்மா சொல்லியிருக்காங்க. நவராத்திரி டைம்ல விரதம் இருந்ததுக்காக எங்க மிஸ்ஸு நானும் விரதம் இருந்தோம். அதனால எங்க மிஸ்ஸோட கனவுல வந்து எங்க அம்மா வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஓம் சக்தி டாலர், அந்த லட்சார்ச்சனை பண்ண டாலர் வந்து நான் கழுத்துல போட்ட அன்னைக்கு ஒரு கனவு. என்னோட தீய சக்தி வந்து ஒரு தீய சக்தி வந்து என்னைய வந்து நோக்கி வர மாதிரியும், அந்த டாலர் வச்சு என் பக்கத்துல உன்னால வர முடியுமா அப்படின்னு நான் கேக்குற மாதிரியும் நான் தைரியமா நின்னு கேக்குறேன். அந்த தீய சக்தி என் பக்கத்துல வரும்போது நான் டாலர் இப்படி எடுத்து காட்டுறேன், அந்த தீய சக்தி அப்படியே பறந்து போய் தூரமா விழுகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. அதுல இருந்து நான் எனக்கு எதுக்குமே நான் பயப்படுறதே இல்லை. ஒரு தீய சக்தி கண்டோ எதுக்குமே நான் பயப்படுறது இல்லை. அம்மாவை தான் வந்துட்டு நான் நம்பியிருக்கேன். அதே மாதிரி எந்த தீட்டுமே கிடையாது அம்மாவை கும்பிடுறவங்களுக்கு அப்படிங்கறத வந்துட்டு நான் முழுமையா நம்புறேன். அது எல்லாத்துக்கும் நான் எடுத்து சொல்லுவேன். இப்ப கூட எங்க தாத்தா இறந்ததுக்கு ஒரு 6 மாசம் அடப்புன்னு சொன்னாங்க. அது சாமி கும்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் வந்துட்டு அப்படி இல்லை. நான் வந்து அம்மாவை கும்பிடுறது வந்துட்டு தீட்டு பார்க்க கூடாது அப்படிங்கறத வந்துட்டு நான் உறுதியா இருக்கிறேன். அம்மாவை வந்துட்டு நான் எப்பவுமே கும்பிட்டே தான் இருப்பேன். அம்மாவோட பணியை வந்துட்டு நான் மேலும் மேலும் செஞ்சுட்டே இருப்பேன், தொண்டு செய்வேன். இது வரைக்கும் நான் தொண்டு செய்ய போகலைன்னாலும் எனக்கு நிறைய ஆசை இருக்கு. அம்மா என்னை வர வைப்பாங்கன்னு நான் நம்புறேன். மாலை போட்டு கூட்டிட்டு போறது நான் சொல்லி இப்ப நிறைய பேர் மாலை போடுறதுக்கு வர்றாங்க. அதுலயும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏழை எளியவங்களுக்கு என்னோட எங்க ஃபேமிலி இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்துட்டு நான் மாலை போட்டு ஃபியூச்சர்ல வந்துட்டு நான் கூட்டிட்டு போகணும், நான் குருசக்தி ஆகி நான் மாலை போட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். எப்பவுமே அம்மா வந்துட்டு எங்களுக்கு துணையா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் நடந்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இனிமேலும் அம்மா எனக்கு கூட தான் இருப்பாங்க. அம்மா அதுக்கான வாழ்க்கையை அமைச்சு தருவாங்கன்னு எனக்கு தெரியும். நன்றி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. தனுஷ்மதி சக்தி, ரொம்ப ரொம்ப அழகா பேசுனீங்க. இவ்வளவு சின்ன வயசுல இப்படி கொட்டி கிடக்க அனுபவம், பெரிய பெரிய விஷயம் எல்லாம் சொல்றீங்க. அம்மா ஓங்காரத்துல கலக்கிறத வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அம்மா உங்களுக்கு சொன்னாங்கன்ட்டு விஸ்வரூப தரிசனம் கிடைச்சிருக்கு. என்னென்ன பெரிய பெரிய விஷயங்களா சொல்றீங்க. ஒரு ஸ்கூல்ல உங்க டீச்சர் சொல்லி அம்மாவை தெரிஞ்சுக்கிட்டு கும்பிட ஆரம்பிச்சவங்களுக்கு அம்மா எப்பேற்பட்ட அனுபவங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இவ்வளவு பேருக்கு வேண்டி அது நடந்துட்டு இருக்க சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கேன்சர் வியாதி, உங்க பாட்டிக்கு வந்த கேன்சர் வியாதியை அம்மா வந்து கனவுல மந்திரிப்பு கொடுத்து சரி பண்ணிருக்கிறாங்க. அப்பாவுக்கு நடந்த பல 2-3 ஆக்சிடென்ட் சொன்னீங்க. அதுல உங்க அப்பாவுக்கு அவங்களுக்கு வர வேண்டிய காயங்களை தான் வாங்கிக்கிட்டுதான் அம்மா உங்களுக்கு கனவுல காட்சி கொடுத்து அதுக்கான அந்த ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய விஷயங்களை உங்க வாழ்க்கையில கொடுத்துருக்காங்க. இவ்வளவு சின்ன வயசுல உங்களுக்கு நடந்திருக்கிற அனுபவங்கள், அம்மா கொடுத்திருக்கிற இந்த அதிசயமான ஒரு பக்குவ நிலை, அது வந்து பங்காரம்மாவில மட்டும்தான் முடியும். உங்களால இன்னும் நிறைய பேர் ஆன்மீகத்துக்கு வரணும், இன்னும் நிறைய பேரை வந்து ஒரு நல்ல ஆன்மாவா இருந்து நீங்க நம்பிக்கையோட சொன்ன மாதிரி நீங்க வழி நடத்தி அம்மாட்ட வந்து ஆற்றுப்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டு வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சொல்லி ஓம் சக்தி. அடுத்ததாக நமது நிகழ்ச்சியில் பண்ருட்டி சக்தி பீடத்தை சேர்ந்த சக்தி திலகா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.